யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஆ, இன்று நம்ம பார்க்க இருக்கிற பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டி பௌர்ணமிக்கு அப்புறம் வர இந்த சஷ்டி வந்து தேய்பிறை சஷ்டி. இந்த சஷ்டியோட இன்னொரு ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வருது. வெள்ளிக்கிழமையில வர இந்த தேய்பிறை சஷ்டி அன்று முருகனை வழிபடுவதன் மூலம் தீராத கஷ்டங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. தீராத கஷ்டங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாட்களில் ஒன்றான வெள்ளிக்கிழமை தேய்பிறை சஷ்டி அன்று விரதம் இருந்து வழிபட்டு வழிபட்டால் கைமேல் பலன் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை சஷ்டிக்கு வந்து நம்மளுக்கு வந்து விரதம் இருந்து நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த தேய்பிறை சஷ்டிக்கு நம்ம என்ன பண்ணணும்? பொதுவாகவே வந்து இந்த மார்கழி மாதம் அப்படின்றப்பவே நம்ம வந்து அதிகாலையில் நம்ம ஏந்து வழிபடுவோம். அதே போல் இந்த மாதம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாகவே எழுந்துப்போம். இந்த மாதத்தில் காலைல நாலரைலேருந்து ஆறு நம்ம எழுந்து நாலரைலேருந்து ஆறு எழுந்து நம்ம வந்து குளிச்சுட்டு வீட்டில் வந்து முருகர் படம் இருந்தாலும் சரி, முருகரோட விக்கிரகம் இருந்தாலும் சரி, முருகர் படம் இருந்தால் அந்த படத்தை நல்லா தொடச்சிட்டு நல்லா சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஒரு செவ் அரளி அரளிப்பூவால் மல்லிப்பூவால் அந்த படத்தை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு அவரோட நூற்றி எட்டு போற்றி தெரிஞ்சால் நூற்றி எட்டு போற்றி சொல்லி அவருக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணிடுவாங்க. இது வந்து முருகன் வந்து வீட்டில் வந்து நம்ம பண்ணுறது. அதே வீட்டில் வந்து சில பேர் சின்ன விக்கிரகம் வச்சுருப்பீங்க. அப்படி அந்த விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா அந்த விக்கிரகத்துக்கு ஒரு சின்னதாக கொஞ்சோண்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து அதே மேலே பூவால் அலங்கரிச்சுட்டு அவருக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி வெத்தலை பாக்கு பழம் இதை வச்சு நீங்கள் அவருக்கு வந்து நிவேத்தியம் பண்ணிங்கன்னா அவ்வளோ விசேஷம். அதே போல் இதோடு நம்ம இதை நிறுத்தக்கூடாது. வீட்டில் இந்த பூஜை முடித்தோடனே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயில், முருகன் கோயில்னால் முருகன் கோ முருகனுக்கே தனி கோயில் இருக்கணும்னு இல்லை, பிள்ளையார் கோயிலில் கூட முருகன் இருப்பார். முருகன் எங்கே இருக்காரோ உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் வந்து கோயிலில் வந்து எங்கே இருக்காரோ அந்த இடத்துக்கு போயிட்டு காலை மாலை இருவேளையும் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு உங்களோட வேண்டுதலை வந்து முருகன்கிட்ட வந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட காரியங்கள் வந்து கண்டிப்பாக கைகூடி வரும். உங்களோட தீராத பிரச்சனை அனைத்தும் தீந்துரும். இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம பிரச்சனையை வந்து தேய தேய விடுறதுக்கு தான் இந்த தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டி நம்ம வழிபடும் போது நம்ம பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு காணாமல் போயிடும் அப்படின்றது வந்து புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து தீராத பிரச்சனையில் தவிப்பவர்கள், திருமணம் ஆகாமல் தள்ளி போபவர்கள், போய்கொண்டிருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் தொல்லைகள் மட்டும் தொல்லைகளை மட்டுமே சந்தித்து வருபவர் ஆகியோர் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் வந்து நம்ம புராணத்துலேயும் சொல்கிறாங்க. நம்ம இப்போ சொன்னது தான். குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தீராத கஷ்டங்கள், பல பிரச்சனைகள் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களாம் வந்து இந்த சஷ்டியில் வந்து முருகனை வந்து வழிபட்டுன்னு வந்தாங்கன்னா காலை மாலை இருவேளையும் வந்து போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஒரே ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பது சுற்று அவரை சுற்றணும். சுற்றும் போது யார்கிட்டையும் பேசக்கூடாது, எதுவும் இது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ விசேஷம், அவ்வளோ நல்லது நடக்கும், நன்மை நடக்கும். இந்த தேய்பிறை சஷ்டியில் இது பண்ணும்போது இந்த தினத்தில் முருகனின் நாமத்தை அல்லது கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் இல்லை அவரோட அஷ்டோத்திரம், போட்டி, நாமாவளிகள் போன்றவை நம்பிக்கையுடன் சொல்லி வழிபட வேண்டும். இது எதுவும் தெரியாதவர்கள் முருகா முருகா என்று மனமுருகி அழைக்க வேண்டும். இப்படி செய்தால் தங்களின் கோரிக்கை அனைத்தும் கோரிக்கை அனைத்தும் நிறைவேறும். அதாவது நம்ம வைக்கிற கோரிக்கை வந்து வைச்சாலும் அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அவரோட மே நம்மளோட மூளையிலேருந்து நம்மளோட சிந்தனையிலேருந்து, அதாவது சொல்லுவாங்களே என்னோட ஒவ்வொரு அணுலேயும் வந்து இருக்குன்னு, அந்த மாதிரி நம்ம வந்து இதில் வந்து நம்ம அவரோட நாமத்தை சொல்லணும். முருகா முருகா என்ற நாமத்தை, அதாவது மந்திரம் தெரியல எதுவும் தெரியலனாலும் பரவாயில்ல, முருகான்ற நாம போகிறோம். இல்லை சரவணபவா, கார்த்திகேயா, கந்தா, கடம்பா, கா இந்த மாதிரி வந்து அவரோட நாமத்தை வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம ஜபி ஜபிச்சுக்கிட்டு நம்மளுக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை வச்சு ஜபிச்சுட்டு வந்தாலே நம்ம இதில் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் இரண்டு வாழைப்பழங்களில் ஒரு சிறிய தட்டில் வைத்து கொண்டு, இந்த சஷ்டிக்கு இது செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், மார்கழி மாதம் வரை இந்த தேய்பிறை சிறிய தட்டில் வைத்து கொண்டு நடுவு பகுதியில் ஒரு சிறிய குழி போட்டு சிகப்பு திரி போட்டு நெய் விட்டு தீபம் போட்டு வந்தால் சில காரியங்களும் கைகூடும். இந்த தேய்பிறை சஷ்டியில வந்து ஒரு தட்டில் வாழைப்பழத்தை ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு அந்த ரெண்டு வாழைப்பழத்துலேயும் ஒரு ஒரு ஓட்டை நடுவில் ஒரு சின்னதாக கொஞ்சோண்டு போல், அதுக்குன்னு அடி பக்கமாக வர மாதிரில கொஞ்சம் நெய் நிற்கிற மாதிரி ஓட்டையை போட்டுட்டு அதில் வந்து ஒரு சகப்பு திரியை வச்சு முருகனுக்கு வந்து விளக்கு போட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கி திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், அதே போல் வாழ்க்கையில் எப்பயுமே கஷ்டமாக இருக்கிறவங்க, உங்களை சுற்றி பல பிரச்சனைகள் இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் இது தே தீராத பிரச்சனையும் தீரும். இதில் தோல்வியை மட்டுமே, வாழ்க்கையில் தோல்வியை மட்டுமே பார்க்குறவங்களுக்கு வெற்றி கிட்டும். ஸோ இதை வந்து ஒரு சின்ன தட்டில் ரெண்டு வாழைப்பழம், அதில் சின்னதாக குழியை போட்டு சிகப்பு கலர் திரியை போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றணும். நெய்யை விட்டு, சரிங்களா? தயவு செஞ்சு நெய் வாங்கும்போது கூட ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லிடுறேன். இந்த வெளியில் இந்த பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நெய் வந்து ஒரிஜினல் இல்லை. தயவு செஞ்சு யாரும் அந்த நெய்யை வாங்காதீங்க. பெட்டர் ஏதாவது பிராண்டட் நெய் பேக்கெட்டில் விற்கிறது பார்த்தீங்களா, அது கூட ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கி கூட நீங்கள் விட்டுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளியில் கோயிலுக்கு வெளியில் எல்லா கோயிலுக்கு வெளில ஒரு பத்து ரூபாய்க்கு விற்கிற நெய் பாட்டில் அது ஒரிஜினல் நெய்யே இல்லை. அது ஏற்றுறதுல உங்களுக்கு பலன் இல்லை. தயவு செஞ்சு அந்த நெய் பாட்டில் வாங்காதீங்க. அதுக்கு பதில் நீங்கள் ஏதாவது பிராண்டடோட பேக்கெட்டாக இருக்கிற நெய்யை வாங்கி அந்த விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் இந்த தீபத்தை வந்து இந்த சஷ்டிக்கு மட்டும்தான் ஏற்றலாமா? அப்படி கிடையாது. இந்த சஷ்டியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றின்னு வரலாம். தேய்பிறை சஷ்டி ஏற்றினால் மிக உகந்தது. அதே போல் நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை ஏற்றின்னு வர்றது வந்து ஒரு பலன் தரும், கண்டிப்பாக பலன் இல்லாமல் இருக்காது. ஆனால் தேய்பிறை சஷ்டியில் ஏற்றும் போது நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். அதில் ஏற்றும் போது எண்பது தொண்ணூறு சதவீதம், ஒரு இருபது சதவீத பலன் கம்மியாக கிடைக்கும். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை ஏற்றுறது உகந்தது தான். அதில் தேய்பிறை சஷ்டியில் ஏற்றுறது ரொம்ப உகந்தது, பன்மடங்கு உகந்தது. அப்படின்றதுக்காக தான் இந்த வாழைப்பழ தீபம் வந்து சொல்லியிருக்காங்க புராணத்தில். தயவுசெய்து நம்பிக்கையுடன் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆக வேண்டும், தீராத பிரச்சனை தீர வேண்டும், வாழ்க்கையில் தோல்வியிலிருந்து வெற்றிக்கு கெட்ட வேண்டும், புத்திர பாக்கியம் வேண்டும் என்றவங்கெல்லாம் தயவு செஞ்சு நம்பிக்கையுடன் முருகரோட நாமத்தை இந்த தேய்பிறை சஷ்டிக்கு தவிச்சு கொண்டு, அதே போல் அந்த வாழைப்பழ தீபத்தையும் போட்டுக்கொண்டு வாருங்கள். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக எல்லா காரியமும் உங்களுக்கு கிட்டும், வெற்றியாவீங்க, திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் கட்டும், தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். தயவுசெய்து நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।